அனைவருக்கும் வணக்கம். கேரவனில் ஏசி ரூமில் இருந்து கொண்டும் ஹோமில் ஏசியில் இருந்து கொண்டும் அரசியல் செய்து கொண்டு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஒரு போலியான ஒரு அரசியல்வாதியாக இருந்து தனது வேண்டியவர்கள் திருமணத்திற்காக சொகுசு விமானத்தில் சென்றவர்கள் இவர்களெல்லாம் அரசியலுக்கு வந்து நாம் மக்கள் பணியாற்றவும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படி சொல்வது யாரு? சத்யராஜினுடைய மகள் ஒரு ஊட்டச்சத்து நிபுணராம். அந்த பெண் வந்து இப்பொழுது அரசியலுக்கு வந்திருக்கு. முதல் முதலாக அந்த மேடையில் பேசுகிறது. அப்பொழுது பேசும்போது அது சொல்கிறது, என்னுடைய குரல் மிகவும் தெளிவாக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் எனக்கு இப்போ உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாமல் பேசும்போது நீங்கள் ஓடிடாதீங்க அப்படின்னு ரொம்ப டெக்னிக்காக பேசுது. பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கு மழை வெள்ளம் வந்தாலும் இறங்கி அந்த தண்ணீருக்குள் சென்று நீச்சல் அடித்தாலும் நீச்சல் அடித்து கொண்டு அந்த மக்களை காப்பாற்றி கரையேற்றி கொண்டு வருவார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு டெப்டி சிஎம். அவரை புகழ்ந்து சொல்ல வேண்டுமானால் எவ்வளவோ சொல்லலாம். அவர் அப்படி பணியாற்றி உள்ளார். அவரை தவிர வேறு ஒருவரும் இந்த செயல்களை செய்ய முடியாது. அவர் ஒரு சூப்பர்மேன், ஒரு ஸ்டாரான உள்ளவர். உதயநிதி அவர்கள் எங்கு நின்றாலும் அவரை எதிர்த்து போட்டியிடுபவர் டெபாசிட் இழந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர் செல்வாக்கு பெற்றவர் என்று புகழ்ந்து தள்ளுகிறது. அந்த புகழ்ச்சி பார்த்து நாங்கள் வியந்து போனோம். இந்த பெண் இவ்வளவு புகழ்ச்சி பெறுகிறதா அப்படின்னு. அடுத்து சேகர் பாபு அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், அவரை வந்து மா மனிதர், மனிதரில் புனிதர், அவரை போன்ற மனிதர் இந்த உலகில் நான் யாரையும் பார்த்ததே இல்லை. அவர் எப்பொழுது தூங்குவார், எப்பொழுது எழுந்திருப்பார், அவர் எங்கு இருப்பார், எங்கே செல்வார், என்ன அவர் வேலைகள் நடக்கும் என்று யாராலும் கண்டிருக்க முடியாது. அவர் ஒரு புனிதமான மனிதர் அப்படின்னு சொல்றார். இதை தவிர ஒரு பெரிய பொய்யை சொல்லுது. அது என்ன பொய்னா, காலேஜில் சக மாணவிகள் வந்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்டாங்களாம். நீங்கள் வந்து யாருடைய ரசிகர் என்று இந்த பொண்ணை கேட்டுதான். உடனே இந்த பொண்ணு நான் வந்து கலைஞர் அவர்களுடைய ரசிகை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கூட சேர்ந்த பொண்கள் யாரும் தலைவர்களை கேட்கவில்லை, ரசிகர்களை கேட்டிருக்கிறார்கள். இப்போ விஜயை பிடிக்குமா, அஜித்தை பிடிக்குமா, சூர்யாவை பிடிக்குமா, இப்படி ரசிகர்கள் இப்படித்தான் அந்த கல்லூரி பெண்கள் ரசிகர்கள் ரசிகர் மனப்பான்மையில் இருக்கும். ஆனால் வந்து இந்த பொண் அதை ஒரு பொய்யாக சொல்கிறது. கலைஞர் வந்து என்ன, அவர் என்ன ரசிக்கத்தக்க, அவர் என்ன ஆடல் பாடல் நடிப்பு திறமையெல்லாம் இருந்தார்? அவர் வந்து ஒரு தலைவர். தலைவருக்கும் ரசிகருக்கும் வித்தியாசமே தெரியாமல் இந்த பொண் பேசுகிறது. என்ன ஒரு புகழ்ச்சி இப்பொழுதுதான் வந்திருக்கு அரசியலுக்கு. இப்போ எதுக்காக இப்படியெல்லாம் புகழ்ந்தது என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும்னு ஒரு ஆசையில் இப்படியெல்லாம் புகழ்ந்து தள்ளுது. இப்போ சத்யராஜ் அவர்கள் நல்ல அனுபவம் மிக்கவர் தான். அவர் வந்து இப்படி பேசுன்னு சொல்லிவிட்டாரோ இல்லை வந்து இந்த பொண்ணு தான் உளருதா அதுன்னு தெரியலை. கொஞ்சம் சத்யராஜ் அவர்கள் ஒரு மேடையில் போய் பேசும்போது ஓவர் பர்ஃபார்மன்ஸ் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் அது பொய்யா போயிடும், அப்படிலாம் நீ பேசக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லணும். மேலோட்டமாக தலைவர்களை பேச வேண்டும். எடுத்த எடுப்பிலே வந்து உடனே ஒரு இன்னொரு கட்சி செல்வாக்கு மிக்க கட்சி தலைவரை இகழ்ந்து பேசக்கூடாது. முதல் முதலில் வந்து அந்த கட்சியை பற்றி பேசும்போது நீ சார்ந்திருக்க கட்சி கட்சியை சேர்ந்து சேர்ந்திருக்கும் போது அவர்களை மட்டும் புகழ்ந்து பேச வேண்டும், நீ மற்றபடி யாரையுமே இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்காரா? அவரும் இல்லை. இந்த பொண் வந்து இப்போ சத்யராஜ் சார் அந்த இந்த அமாவாசை ராம ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் வருவார் தெரியுமா, அந்த நடிப்பு அந்த நடிப்பு போல இருக்கின்றது. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்று இந்த பெண் இப்படியெல்லாம் புகழ்ந்து பேசி இது ஒரு ஒரு சீட்டு கிடைக்கிறதா, ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உழைக்கணும், உழைச்சி நாலு இடங்களில் போய் பிரச்சாரம் பண்ணணும். சும்மா போட்டுக்கிட்டு கட்சி கொள்கைகள், கட்சி எனக்கு ஈர்ப்பு ஈர்த்து கொண்டே இந்த கொள்கைகள் எனக்கு பிடித்திருந்தது, அந்த கொள்கையை அந்த பிடித்த காரணத்தால் இந்த கட்சியில் வந்து நான் இணைத்து கொண்டேன், என் தன்னை இணைத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி பேசணுமா? ஒரே புகழ்ந்து தள்ளுறது. ஏன் வந்து இப்போ வந்து ஆட்சி இருக்கவங்க வெள்ளப்பகுதிக்கு போய் போய் பார்க்கணும், அங்கு என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதோ அதையெல்லாம் பார்க்கணும், பே அதற்கு உதவி பண்ணணும். அதைத்தானே இவர் உதயநிதி செஞ்சிருக்காரு, சேகர் பாபு இவங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க.
விஜய் வந்து இன்னும் வந்து ஆட்சிக்கே வரவில்லையே, முதல்வராக வருவோம் என்று இப்பொழுது கட்சி அமைத்து செயல்பட்டு கொண்டு தானே இருக்காரு. அவர் எத்தனை இடங்களுக்கு போயிருக்கார் தெரியுமா? எத்தனை வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு போயிருக்கார் உங்களுக்கு தெரியுமா அம்மா? அது தெரியாது. அந்த புள்ளி விவரம் தெரியுமா? தெரியாது. யாருக்கு எந்த உதவி செஞ்சார் அதுவும் தெரியாது. இப்படி ஒரு காமெடியாக பேசி போட்டு தன்னுடைய முதல் மேடையிலேயே வந்து ஒரு சிரிப்பு ஏற்படுத்தும் வகையில் பேசிவிட்டு இந்த பெண் சென்று இருக்கின்றது. இந்த சத்யராஜ் சார் இவர்கள் இந்த பெண்ணுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.